நடிகர் திலகம் முதன் முதலில் போட்ட வேடம் பெண் வேடம்தான். உப்பரிகையில் நின்று கொண்டு ராமனை பார்க்கும் சீதை வேடம்தான் சிவாஜி ஏற்ற முதல் பாத்திரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நேஷனல் பிக்சர்ஸ் தயாரித்த பராசக்தியில் குணசேகரன் பாத்திரத்தில் சிவாஜியை கதாநாயகனாக்க பட தயாரிப்பாளர் பி ஏ பெருமாள் முடிவு செய்தபோது பலரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் சிவாஜியை ஹீரோவாக்கிய பெருமை பெருமாளுக்கே உண்டு. எகிப்து அதிபர் கமால் அப்துல் நாசர் இந்தியாவிற்கு வருகை தந்தபோது அப்போதைய இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அனுமதி வழங்கப்பட்ட தனி நபர் சிவாஜி கணேசன் ஆவார். கலைஞரை மூனாக்கானா, எம்ஜிஆரை அண்ணன், ஜெயலலிதாவை அம்மு என்றுதான் அழைப்பார் சிவாஜி கணேசன். வீரபாண்டிய கட்டபொம்மன், பாரதியார், வ உ சி, பகத்சிங், திருப்பூர் குமரன் போன்ற சுதந்திர போராட்ட வீரர்களின் பாத்திரங்கள் அனைத்தையும் ஏற்று நடித்தவர் சிவாஜி ஒருவரே. தன்னை பராசக்தி படத்தில் அறிமுகம் செய்த தயாரிப்பாளர் பி ஏ பெருமாள் வீட்டுக்கு ஒவ்வொரு பொங்கல் அன்றும் சென்று அவரிடம் ஆசி பெறுவதை வழக்கமாகவே வைத்திருந்தார் சிவாஜி. திருப்பதி, திருவானைக்கா, தஞ்சை மாரியம்மன் கோயிலுக்கு யானைகளை பரிசளித்துள்ளார். தமிழ் சினிமா உலகில் முதன் முதலாக மிகப்பெரிய கட்டவுட் வைக்கப்பட்டது சிவாஜிக்கு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளிவந்த அந்த படம் வணங்காமுடி. சிவாஜி தனது நடிப்புக்காக வாங்கிய முதல் பரிசு வெள்ளி தட்டு. மனோகரா நாடகத்தை பார்த்த கேரளா கொல்லங்காடு மகாராஜா கொடுத்த பரிசு அது. தனது அண்ணன் தங்கவேலு, தம்பி சண்முகம் போன்றவர்களுடன் ஒரே கூட்டு குடும்பமாக இறுதி வரை வாழ்ந்தார். சிவாஜியின் கால்ஷீட் நிர்வாகம் அனைத்தையும் கவனித்துக் கொண்டவர் அவரது தம்பி சண்முகம்தான். சிவாஜி நடித்த மொத்த படங்கள் முன்னூற்றி ஒன்று. இதில் தமிழ் படங்கள் இருநூத்தி எழுபது, தெலுங்கில் ஒன்பது, ஹிந்தியில் இரண்டு, மலையாளம் ஒன்று, கௌரவம் தோற்றம் பத்தொன்பது படங்கள் இதில் அடங்கும். ஒவ்வொரு வருடமும் குடும்பத்துடன் தனது சொந்த ஊரான சூரக்கோட்டையில் பொங்கல் விழா கொண்டாடுவதை வழக்கமாக வைத்திருந்தார் சிவாஜி. அன்றைக்கு பல சினிமா பிரபலங்கள் சிறப்பு விருந்தினராக கலந்தும் கொள்வார்கள். விநாயகர் மீது மிகுந்த பக்தி கொண்டவர் சிவாஜி. சிறு வெள்ளியிலான பிள்ளையார் விக்கிரகத்தை எப்போதும் கூடவே வைத்திருப்பார். சிவாஜிக்கு சிகரெட் பிடிக்கும் பழக்கம் இருந்தது. பராசக்தி படத்தை இயக்கிய இயக்குநர்கள் கிருஷ்ணன் பஞ்சு முன்னிலையில் மட்டும் சிகரெட் பிடிக்க மாட்டார். ரத்த திலகம் படத்தில் இவரது நடிப்பை பாராட்டி சென்னை சினிமா ரசிகர் சங்கம் கொடுத்த பரிசு ஒரு துப்பாக்கி. படப்பிடிப்பின் போது அவர் சம்பந்தப்பட்ட காட்சிகள் எடுக்காத நேரங்களில் மற்றவர்கள் நடிப்பதை உற்று கவனிப்பார். ஆர்வமாக கேட்டால் மற்றவர்களுக்கும் டிப்ஸ் கொடுப்பார். சிவாஜியும் எம்ஜிஆரும் இணைந்து நடித்த ஒரே படம் கூண்டுக்கிளி. விதவிதமான கடிகாரங்களை அணிவதில் இவருக்கு அலாதி பிரியம். ஒமேகா, ரோலெக்ஸ் போன்ற வாட்சுகளை ஏராளமாக வாங்கி வைத்திருக்கிறார். தன் தாய் ராஜாமணி அம்மையாருக்கு சிவாஜி கார்டனில் சிலை ஒன்றை அமைத்தார் சிவாஜி. அந்த சிலையை திறந்து வைத்தவர் எம்ஜிஆர் அவர்கள்.
ஸ்டானிஸ்லா ஓஸ்கி தியரி என்கிற நடிப்பு கல்லூரி மாணவர்களுக்கான பாடப்புத்தகத்தில் அறுபத்தி நான்கு வகையான முகபாவங்களை பிரதிபலிக்கும் திறமை பெற்றவர் என்று குறிப்பிட்டு சிவாஜியின் புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளன. சிவாஜியின் தீவிரமான ஆசைகளில் ஒன்று தந்தை பெரியார் வேடத்தில் நடிப்பது. கடைசி வரை அது நிறைவேறவே இல்லை. பிரபல தவில் கலைஞர் வளையப்பட்டி தமிழ் சினிமாவில் நீங்கள்தான் எல்லோருக்கும் ரோல் மாடல் என்று சிவாஜியிடம் சொன்னபோது T S Balaiah, M R Radha வரிசையில் மூன்றாவதாகத்தான் நான் என்றாராம் தன்னடக்கமாக. பெருந்தலைவர் காமராஜரின் மீது அளவிட முடியாத அன்பு கொண்டவர் சிவாஜி. அந்த சிவகாமியின் செல்வனின் அன்பு தொண்டன் இந்த ராஜாமணியின் மகன் என்பதுதான் தன்னை பற்றி சிவாஜி செய்து கொள்ளும் அடக்கமான அறிமுகம். கிரிக்கெட், கேரம்போர்டு இரண்டும் இவருக்கு பிடித்தமான விளையாட்டுகள். எத்தனை உச்சத்தில் இருந்தபோதும் பாத்திரத்தின் தன்மையை தன்னுடைய இமேஜுடன் பொருத்தி பார்த்து போலி பகட்டுகள் செய்து கொள்ள அவர் என்றுமே தயாராக இருந்ததில்லை. எத்தனை அவலட்சணை மேக்கப்பு போட்டுக்கொண்டு நடிப்பார். இமேஜ் பற்றிய கவலை அவருக்கு இருந்ததில்லை. அதனால தான் சிவகுமார் காலில் இருக்கும் கனையாழியை இவர் தரையில் படுத்து வாயால் கழற்ற வேண்டும் என்ற காட்சியை மாற்றி எடுக்கலாம் என்று சொன்னபோது சிவாஜி ஒப்புக்கொள்ளவில்லை. தரையில் படுத்து நடித்தார். சிவகுமார் கால் விரல்களில் இருந்த கனையாழியை தமது வாயால் கழற்றினார். எத்தனை மகத்தான மனிதர் இவர்! சபாஷ் மீனா படத்தில் சந்திரபாபு சிவாஜியின் கன்னத்தில் அறைய வேண்டிய காட்சி. அப்படியே எடுங்க என்று சொல்லிவிட்டார் சிவாஜி. கன்னத்தில் அறைவது என்று காட்சி இருந்தால் அறைவது போல் நடிப்பது என்ற வரையறையெல்லாம் சந்திரபாபுவிடம் இருக்காது என்பதையும் நிஜமாகவே அறைவார் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் நாம். இதே போன்று பத்மினியிடம் அடி வாங்குவது போல் அமைந்த ஒரு காட்சியிலும் எவ்வித இமேஜையும் பார்க்காமல் நடித்தவர் சிவாஜி என்பதை புரிந்து கொண்டால்தான் எந்த நிலையிலும் திரைக்கு வெளியே தமக்கு ஏற்பட்டிருந்த புகழையும் செல்வாக்கையும் அவர் நடிப்புக்குள்ளே கொண்டு வந்து அலட்டி கொண்டதில்லை என்பதை புரிந்து கொள்ள முடியும். மதிய உணவு திட்டத்துக்கு முதல் நபராக நன்கொடையாக ஒரு லட்சம் ரூபாயை அப்போதைய பிரதமர் ஜவஹர்லால் நேருவிடம் தந்தார் சிவாஜி கணேசன். சின்சியாரிட்டி, ஒழுங்கு, நேரம் தவறாமைக்கு சிவாஜி ஒரு உதாரணம். ஏழரை மணிக்கு ஷூட்டிங் என்றால் ஆறே முக்கால் மணிக்கு செட்டில் ஆஜராகி விடுவார். தனது வாழ்நாளில் ஒரு நாள் கூட தாமதமாக ஷூட்டிங்க்கு சென்றது இல்லை சிவாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் சென்னையில் வெள்ளம் வந்தபோது உறைவிடத்தையும் உடைமைகளையும் இழந்து தவித்த குடிசை வாழ் மக்களுக்கு உணவுப் பொட்டலங்களும் பண உதவியும் செய்தார். வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை பல இடங்களில் மேடையேற்றி அதில் கிடைத்த முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலான தொகையை பல நல்ல காரியங்களுக்கு கொடையாக வழங்கினார் சிவாஜி. பாகிஸ்தானுடன் எல்லை தகராறு நடந்தபோது எல்லையில் பணியாற்றும் இராணுவ வீரர்களுக்காக கலை நிகழ்ச்சி நடத்தி சுமார் பதினேழு லட்சம் ரூபாயை அரசுக்கு அளித்தார். இலங்கை தமிழர்களுக்கு உதவியாக ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தார்.
தன்னுடைய திறமை என்னவோ அதனை இந்த சமூகம் பயன்பெறுகிற முறையில் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கும் கடமைதான் ஒரு கலைஞனுடையது. இதனை தொடர்ந்து செய்து கொண்டிருந்ததோடு மட்டுமின்றி இதற்கு அப்பாற்பட்டு தன்னை கொண்டாடும் சமூகத்திற்கு தன்னுடைய கடமைகள் என்ற அளவில் நிறைய பொருள் உதவிகளையும் செய்து கொண்டிருந்தவர் சிவாஜி. கயத்தாரில் இருக்கும் கட்டபொம்மன் சிலை சிவாஜியால் அமைக்கப்பட்டதுதான். பெங்களூரில் நாடகங்களுக்காக வென்று கட்டப்பட்ட ரவீந்திர கலாஷேத்திரம் சிவாஜி நாடகம் நடத்தி கொடுத்த பணத்தில் கட்டப்பட்டதுதான். சீனா போரின் போது மிகப்பெரிய தொகையை நிதியாக வழங்கியதுடன் எல்லையோரத்தில் இருக்கும் ஜவான்களை மகிழ்விப்பதற்காக இவர் திரட்டி சென்ற கலைக்குழுவும் இன்றைக்கு பேசப்படும் ஒரு விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு சென்னை அண்ணா சாலையில் தனது ஆசைப்படியே ஒரு தியேட்டரை வாங்கினார் சிவாஜி கணேசன். இதன் கூட்டு பொறுப்பாளர்களில் ஒருவரான ஆனந்த் தியேட்டர் அதிபரான ஜி உமாபதி தான் அந்த தியேட்டருக்கு சாந்தி என பெயர் சூட்டியிருந்தார். இந்த தியேட்டரை வாங்கிய சிவாஜியின் மூத்த மகளின் பெயரும் சாந்திதான். எனவே அந்த பெயரை அப்படியே வைத்துக் கொண்டார் சிவாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த தியேட்டரை திறந்து வைத்தவர் அப்போதைய முதல்வராக இருந்த காமராஜர். இங்கு திரையிடப்பட்ட முதல் படம் பீம்சிங் இயக்கத்தில் சிவாஜி நடித்து வெளியாகி அக்காலத்தில் சக்கை போர்டு போட்ட பாவ மன்னிப்பு. பின்னர் இந்த தியேட்டரின் மொத்த பங்குகளையும் சிவாஜி கணேசனை வாங்கி முழு உரிமையாளரானார். அன்று முதல் சிவாஜி கணேசன் நடித்த படங்கள் அனைத்தும் சாந்தி திரையரங்கத்திலேயே திரையிடப்பட்டன. திரையுலகில் எம்ஜிஆர் சிவாஜி போட்டி நிலவிய காலத்தில் சிவாஜி ரசிகர்களுக்கு சாந்தி தியேட்டர் ஒரு வரப்பிரசாதம். சிவாஜி படங்கள் எங்கு திரையிடப்பட்டாலும் சென்னையின் இந்த தியேட்டரில் படத்தை காணவே ரசிகர்கள் பெரிதும் விரும்புவர். சென்னையின் முக்கிய அடையாளமாகவும் சிவாஜிக்கு பெருமை அளிக்கும் விஷயங்களில் ஒன்றாகவும் இந்த தியேட்டர் கடந்த காலங்களில் விளங்கியது. தியேட்டரின் முழு நிர்வாகத்தையும் சிவாஜியின் மருமகன்களில் ஒருவரான வேணுகோபால் கவனித்துக் கொண்டார். பின்னாளில் சிவாஜியின் அறிவுறுத்தலின்படி தியேட்டரின் உள்ளே திரையுலகிற்கு பெருமை சேர்த்த பிரபலங்களின் புகைப்படங்கள் வைக்கப்பட்டன. அணிவகுத்து நிற்கும் இந்த புகைப்படங்களையும் ஒரு சினிமாவுக்குரிய ஆர்வத்துடன் நின்று ரசிகர்கள் பார்ப்பார்கள். தனது சக போட்டியாளரான எம்ஜிஆரின் படத்தையும் இங்கு இடம்பெறச் செய்தவர் சிவாஜி கணேசன். இந்த புகைப்பட அணிவகுப்பில் தன் படம் வைக்கப்படவில்லையே என பிரபல கதாநாயக நடிகர் ஒருவர் ஒரு மேடையில் வெளிப்படையாக தெரிவித்தார். அங்கு படம் வைக்கப்பட்டால்தான் தான் ஒரு பிரபல நடிகர் என்பதை ஒப்புக்கொள்வேன் என கூறினார். சில ஆண்டுகளில் அவரது படம் அங்கு வைக்கப்பட்டது. இத்தகைய அங்கீகாரத்திற்குரிய இடமாகவும் சாந்தி தியேட்டர் விளங்கியது. சிவாஜி ரசிகர்களை பொறுத்தவரை இந்த தியேட்டர் அவர்களுக்கு வெறும் தியேட்டர் மட்டுமல்ல, அவர்கள் ஒன்று கூடும் திருவிழா ஸ்தலம். திரையுலக போட்டியை தவிர்த்து எம்ஜிஆருக்கும் பிடித்தமான தியேட்டர் சாந்தி தியேட்டர். சென்னையில் பிரபல தியேட்டர் ஒன்றின் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அப்போதைய முதல்வர் எம்ஜிஆர், சாந்தி தியேட்டரை போல தான் பிறந்த ஊரிலும் தம்பி சிவாஜி கணேசன் ஒரு தியேட்டர் கட்ட வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று தன் ஆசையை வெளிப்படுத்தினார். கண்டிப்பாக அண்ணனின் ஆசையை நிறைவேற்றுகிறேன் என அந்த மேடையில் சிவாஜி தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சாந்தி திரையரங்கம் புதுப்பிக்கப்பட்டு சாந்தி, சாசாந்தி என இரண்டு திரையரங்குகளாக மாற்றப்பட்டது. அங்கு சிவாஜி புரொடக்ஷன் தயாரித்து ரஜினிகாந்த் நடித்த சந்திரமுகி படம் எட்நூறு நாட்களை தாண்டி ஓடி சாதனை படைத்தது. சிவாஜிக்கு சாந்தி அழியாத புகழை அவரது ரசிகர்கள் மத்தியில் வழங்கியது.